தஞ்சை மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் தஞ்சை பனங்கல் கட்டிடம் முன்பு நேற்று நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர்கள் தமிழ்வாணன், பார்த்தசாரதி, தேசிங்குராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் கவிதா வரவேற்றார். போராட்டத்தை மாநில துணைச் செயலாளர் சோமசுந்தரம் தொடங்கி வைத்தார். போராட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். கடந்த ஊதிய மாற்றத்தின் போது வழங்கப்படாத 21 மாத நிலுவைத் தொகை, முடக்கப்பட்ட அகவிலைப்படி நிலுவை, நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு தொகை உள்ளிட்ட உரிமைகளை வழங்க வேண்டும். சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், MRP செவிலியர் உள்பட 3 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பேசினர். முடிவில் மாவட்ட பொருளாளர் ராதாகிருஷ்ணன் நன்றி கூறினார்.